வைக்கம் போராட்டம் காங்கிரஸ்காரராக இருந்தபோது பெரியார் நடத்திய போராட்டம். அவர் சுயமரியாதை இயக்கம் தொடங்கவில்லை. எங்களை சமமாக மதிக்கிற கடவுளையோ, எங்களை எல்லோரையும் சமமான பக்தர்களாக கருதிய கடவுள் மீதோ எனக்கு கோபம் இல்லை. அந்த மதத்தின் மீதும் எனக்கு பெரிதும் கோபம் இல்லை. அது இருந்துட்டு போகுது. மிலாடி நபி சரி, நபிகளுடைய பிறந்தநாளாக இருக்கட்டும், எத்தனாவது பிறந்தநாள்னு சொல்லிவிடுவோம். விநாயகருக்கு சொல்ல முடியுமா உன்னால்? எத்தனாவது பிறந்தநாள்னு சொல்லு. என்ன நடிகையா விநாயகர்? ரெண்டு பெரியாருடைய கருத்து என்பது, பெரியார் இயக்கம் என்பது இன இழிவு ஒழிப்பு இயக்கமாகத்தான் அறிவிக்கப்பட்ட இயக்கம். எனக்கு பார்ப்பனர் மீது கோபம் இல்லை. அவர்கள் தங்கள் பங்குக்கு அதிகமாக அனுபவிக்கிற அதன் மீது தான் எனக்கு கோபம். உன் பங்குக்கு என்னமோ அதை எடுத்துட்டா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எண்ணி பாருங்கள், இந்த நாட்டுக்கு கிடைத்திருக்கிற போலி சுதந்திரம் என்பதை தவிர எதிலாவது உங்களுக்கு ஈடுபாடு இருந்திருக்கிறதா என்று கொள்ளுகிறார். அது கூட சுதந்திரம்னு சொல்ல, போலி சுதந்திரத்தை தவிர எதுக்காவது நீங்கள் உங்கள் பங்களிப்பு இருந்திருக்கிறதா இந்த நாட்டில்? இல்லை. கடவுளை வணங்குபவனுக்கும் வணங்கப்படுபவருக்கும் இடையில், கடவுள்னு கூட சொல்லவர், இடையில் தரகரோ வடமொழியோ கூடாது, அவ்வளோதான். கல்வியில் இடஒதுக்கீடு என்பதே பெரியார் இயக்கம் முன்னெடுத்த, பெரியார் மட்டும் நடத்தலை. அப்போதுதான் பெரியாரிடம் விலகி போயிருந்த, பிரிந்து போயிருந்த திமுக போராட்டத்தில் கலந்து கொண்டது. எல்லா கட்சி, காங்கிரஸில் பாதி பேர் கலந்து கொண்டார்கள். அவங்களுக்கெல்லாம் பெரியார் சொன்னால் சரியாக இருக்கும், அவ்வளோதான். என்ன காரணம் என்றால், ராஜாஜி நம் நம்பிக்கைக்கு ஆதரவானார், நலனுக்கு எதிரானவர். பெரியார் நம் நம்பிக்கைக்கு எதிரானவராக இருக்கலாம், நம் நலனுக்கு அவர்தான் பாதுகாவலர். மக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். ஐயா, அங்கே போகிறப்ப தான், கோயிலுக்கு போகிறப்ப இந்துக்களே ஓடு வாருங்கள்னு கூப்பிடுவோம்ல, கோயிலுக்கு போனால் சூத்திரர்களே வெளியே நில்லுங்கள்னு சொல்கிறப்ப தான் தெரியும். அது வரைக்கும் உனக்கு தெரியாது. நேரு 5 லட்சம் கொடுத்து விட்டார், வாங்கிட்டு தான் பெரியார் காங்கிரஸ் ஆதரிக்கிறான் அப்படின்னு பேசினான். பெரியார் சொன்னார், தெரியுதில்ல காசு வாங்கன்னு, நீ 6 லட்சத்தை எடுத்து வர வேண்டியதாண்டா, அங்கேருந்து ஏன்டா கத்திக்கிட்டு இருக்கிற? இவ்வளோதான் பெரியார் சொன்னது. நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்கிற அங்கேருந்து? சிந்திக்காத மடையனுக்கும் சிந்தித்தது சரியென்று தெரிந்து நடைமுறைப்படுத்த அறிவாளிக்கும் வித்தியாசமே இல்லை, ரெண்டும் ஒன்று தான். 90வது வயதில் அவர் கலந்து கொண்ட கூட்டம் 180 நாள் கூட்டங்களுக்கு போயிருக்கார். 90வது ஆண்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டே இருந்திருக்கிறார். 91வது வயதில் 150 கூட்டங்கள், 93வது வயதில் 249 நாள் கூட்டத்துக்கு போயிருக்கார் அவர். 93வது வயதில், 94வது வயதில் 229 நாள் கூட்டத்துக்கு போயிருக்கார். கடைசியாக 95ஆம் ஆண்டில் 98 நாள் தான் வாழ்ந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவர் கலந்து கொண்ட கூட்டம் 42 கூட்டங்களில் அந்த ஆண்டு போயிருக்கார். ஒரே நாளில் 17 இடங்களில் பெரியார் பேசியிருக்கிறார். அதற்கான பதிவுகள் இருக்கிறது. 16/2/1962, அப்போ 82 83 வயதில் அவர் ஒரே நாளில் 19 கூட்டங்களில் பேசியிருக்கிறார். முதல்வர் வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பேசிய பேச்சில் இதை குறிப்பிடுகிறார். உரையாற்றியோர், வருகை தந்தோர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்பார்ந்த தோழர்களே, இந்த சுயமரியாதை இயக்கம் என்ற ஒரு இயக்கம் அது உருவாக வேண்டிய தேவை, அவற்றையெல்லாம் முன்னதாகவே பலரும் விளக்கி இருக்கிறார்கள். பல்வேறு முனைகளிலிருந்து பல்வேறு கோணங்களிலிருந்து விளக்கி இருக்கிறார்கள். அதை உருவாக்கிய தலைவர் என்னென்ன விருப்பங்களை வைத்திருந்தார், எப்படி இந்த சமுதாயம் மாற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது என்பதில் ஒன்று, நமக்கு ஆதரவான கருத்துக்களை உயர்த்தி பிடிப்பது, பரப்புவது, நம்ம எதிரான சிந்தனைகளை எதிர்ப்பது, அம்பலப்படுத்துவது, இல்லாமல் ஆக்குவது, இது ரெண்டு தான் வேலையாக இருக்க முடியும். இப்போ இதை பிடித்து கொண்டிருந்ததாக அவர் கருதியிருந்த குறிப்பாக ஜாதியம், ஜாதி ஒழிப்பு என்பது அவர் முதன்மை இலக்கு. ஜாதியை கட்டி காக்கிறதற்காக காப்பாற்றி வைக்கப்பட்டிருக்கிற பெண்ணடிமைத்தனம், இந்த இரண்டையும் தான் முதல் எதிரியாக அழிக்க வேண்டிய ஒன்றாக அவர் பார்த்தார். அதற்கான பணிகளில் ஈடுபட்டார், அதற்கான இயக்கம் எடுத்தார். அந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அது மாநாடு கூட்டி பல வகை தீர்மானங்களை அவர் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அவருடைய சிந்தனை போக்கு என்பது அவர் காங்கிரஸ்காரராக இருந்தபோதும் என்ன இருந்ததோ, வைக்கம் போராட்டம் என்பதை பற்றி பலரும் பேசுவார்கள். 100 ஆண்டுகள் கடந்து விழாவும் நடந்திருக்கிறது. வைக்கம் போராட்டம் காங்கிரஸ்காரராக இருந்தபோது பெரியார் நடத்திய போராட்டம். அவர் சுயமரியாதை இயக்கம் தொடங்கவில்லை. ஒரு கோயிலை சுற்றி இருக்கிற வீதியில் நடப்பதற்கு அனுமதி இல்லையா என்பதுதான் அந்த போராட்டம். பாதிக்கப்பட்ட கேரளாவிலிருந்து 17 பேர் கைதானார்கள். போராட்டம் நின்றுபடு போய்விடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு வந்தது. பாதிக்கப்பட்டவர்களை சார்ந்த அந்த பகுதியை சார்ந்த தலைவர்களுக்கு வந்தது. அந்த போராட்டத்தை எடுத்து கையளிக்கிறார்கள் பெரியாரிடம். பெரியாரை அழைக்கிறார்கள், தந்தி கொடுக்கிறார்கள், உடனே வாருங்கள் என்கிறார்கள். அதற்கு பின்னால் போராட்டம் நடந்தது. ஆனால் அது வெற்றி பெற்றது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். சேரன்மாதேவி குருகுலம் காங்கிரஸ் கட்சியின் நிதியிலிருந்து, பார்ப்பன அல்லாத மக்களுடைய நன்கொடையிலிருந்து நடக்கிற அந்த நிறுவனத்தில் பார்ப்பனர்களுக்கு தனி உணவு, பார்ப்பன அல்லாதவர்களுக்கு தனி உணர்வு. அதை பார்த்து கோபப்பட்டவர்கள் யாருன்னா இரண்டு தலைவர்கள். வரதராஜன் நாயுடு அப்போது காங்கிரஸ் கட்சி தலைவர், பெரியார் காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர். வைக்கம் போராட்டத்தின் போது பெரியார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர். அப்போ இரண்டு போராட்டங்களும் காங்கிரஸ்காராக இருந்து முன்னெடுத்து அது வெற்றி கண்டவை. ஆனால் அது இன்னும் தொடர்கிறது என்பதால் தான் திராவிடர் விடுதலைக் கழகம் நாங்கள் வைக்கம் முடியவில்லை, வைக்கம் தொடர்கிறது என்ற அடிப்படையில் தான் பல இடங்கள் நடக்கிற அந்த சிக்கல்களை பற்றி நடவடிக்கை எங்கள் ஆண்டு திட்டத்தில் ஒன்றாக வைத்து கொண்டிருக்கிறோம். அந்த சுயமரியாதை இயக்கம் என்பது நேரடியாக கடவுளை மறுப்பது மட்டும் வேலையாக கொண்டிருந்ததா என்றால் அப்படி இல்லை.
அவர் பெரியார் சொல்லுவார், எங்களை சமமாக மதிக்கிற கடவுளையோ எங்களை எல்லோரையும் சமமான பக்தர்களாக கருதிய கடவுள் மீதோ எனக்கு கோபம் இல்லை, அந்த மதத்தின் மீதும் எனக்கு பெரிதும் கோபம் இல்லை. அது இருந்துட்டு போகுது. பகுத்தறிவு பார்வையில் மூடநம்பிக்கை பரப்புகிறது என்பது கோபம். ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அடுத்த மதத்தை எது வைத்திருக்கிறதோ அந்த மதத்தை நோக்கி போவோம். இப்போ பெரிய அறிவாளிகள்லாம் கேட்பாங்க, நீ கடவுள் இல்லைன்னு சொல்கிறியே, நீ எப்போதாவது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாம் சொல்லலைன்னு சொல்ல, அது வேறு முதலமைச்சர் மீது கேள்வி. மிலாடி நபிக்கு சொல்கிறியே, மிலாடி நபி சரி நபிகளுடைய பிறந்தநாளாக இருக்கட்டும், எத்தனாவது பிறந்தநாள்னு சொல்லிவிடுவோம். விநாயகருக்கு சொல்ல முடியுமா உன்னால்? எத்தனாவது பிறந்தநாள்னு சொல்லு. என்ன நடிகையா விநாயகர் சொல்லு, எத்தனாவது பிறந்தநாள்னு சொல்ல, அவருக்கும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுவோம். ஆனால் அப்படி இல்லை. மூட நம்பிக்கை என்ற அடிப்படையில் எல்லாவற்றையும் எதிர்த்தாலும் எங்களை இழிவுபடுத்தாத கடவுள் மீது எங்களுக்கு என்ன கோபம்ன்றதான் பெரியார் நிலை. கடவுள் நிலையில் கூட அப்படித்தான். அறிவியலுக்கு எதிரானது என்பது வேறு, அதை பற்றியும் பரப்புரை செய்தார். எல்லாம் கேட்பான், பகுத்தறிவு இயக்கத்தையும் இன இழி ஒழிப்பத்தையும் ரெண்டு பெரியாருடைய கருத்து என்பது, பெரியார் இயக்கம் என்பது இன இழிவு ஒழிப்பு இயக்கமாகத்தான் அறிவிக்கப்பட்ட இயக்கம். அது நம்மீது சுமத்தப்பட்டிருக்கிற இழிவுகளை துடைப்பதற்கான இயக்கம். அது மனித ஜாதியாக இருந்தாலும் பாலினமாக இருந்தாலும் பொருளியலாக இருந்தாலும் அந்த இழிவுகளை துடைக்க வேண்டும். அதை மட்டும் எதிர்த்தது. இன்னொரு பக்கம் பகுத்தறிவு இயக்கம். பகுத்தறிவு இயக்கத்தின் வேலை வேறு, இதனுடைய வேலை வேறு. சரி, பார்ப்பனர்களை ஒழித்தே விட வேண்டும் என்று நினைத்தாரா? பெரியாரிடம் கேட்டிருக்கார்கள், பார்ப்பனை ஒழிப்பது உங்கள் கொள்கையா? அது முடியாத ஒன்று. நாட்டை விட்டு வெளியேற்ற முடியாது எல்லாத்தையும், அல்லது எல்லோரையும் கொன்றொழிக்கவும் முடியாது. எனக்கு பார்ப்பனர் மீது கோபம் இல்லை, அவர்கள் தங்கள் பங்குக்கு அதிகமாக அனுபவிக்கிற அதன் மீது தான் எனக்கு கோபம். உன் பங்குக்கு என்னமோ அதை எடுத்துட்டா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி செய்யவில்லை. நான் பார்ப்பனை எதிர்க்கிறேன் என்றால் அப்படி நீங்கள் புரிந்து கொள்ளாதீர்கள். வாய்ப்பற்ற இழிவாக கருதப்படுகிற, வாய்ப்பு மறுக்கப்படுகிற, வஞ்சிக்கிற மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன். பார்ப்பனரெல்லாம் பெரியாரை கூப்பிட்டு கூட்டம் போடுறான். லட்சுமிபுரம் யுவர் சங்கம் என்ற ஒரு கூட்டம். யுவர்னா இளைஞர்னு அர்த்தம். அங்கே போனால் பெரியார் சொன்னார், என் வயசுக்கு அதிகமாக தான் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தான்னு பெரியார் கூட வேடிக்கையாக சொன்னார். அவர்கள் கூட்டம் போடுறாங்க, அதில் பெரியார் பேசுகிறார், பார்ப்பனர் மீது எனக்கு என்ன கோபம்? ஆனால் எண்ணி பாருங்கள், இந்த நாட்டுக்கு கிடைத்திருக்கிற போலி சுதந்திரம் என்பதை தவிர எதிலாவது உங்களுக்கு ஈடுபாடு இருந்திருக்கிறதா என்று கொள்ளுகிறார். அது கூட சுதந்திரம்னு சொல்ல, போலி சுதந்திரத்தை தவிர எதுக்காவது நீங்கள் உங்கள் பங்களிப்பு இருந்திருக்கிறதா இந்த நாட்டில்? இல்லை.
நான் ஒரு தாயைப் போல உடல்நல குறைவில்லாத, மன்னிக்கணும், உடல் வலிவில்லாத அந்த குழந்தைக்கு எப்படி தாய் அதிக உணவை, அவர் சொல்றார், போஷாக்குள்ள உணவை கொடுப்பாளோ, டானிக்குகளை கொடுப்பாளோ, அதுபோல் எங்களோட நலிந்து போன பிள்ளைகளுக்கு நான் தருகிறேன். அதனால் மற்றவர்கள் மீது வெறுப்பென்று கருதி கொள்ள வேண்டாம். எங்களுக்கு அதுதான். உங்கள் மீது கோபம் கொள்வதற்கு என்ன இருக்கிறது? நீங்களும் எங்களைப் போல் சாலையில் நடக்கிறீர்கள், எங்களைப் போல் கடைகளில் வந்து பொருள் வாங்குகிறீர்கள், எங்களைப் போல் பள்ளியில் உட்கார்ந்து படிக்கிறீர்கள், சில இடங்களில் மறுக்கிறீர்கள். அந்த இடத்துல மட்டும்தான் எனக்கு கோபம் வருது. அதனால்தான் அவர் 1926இல் சுயமரியாதை இயக்கம் மாநாட்டுக்கு முன்னாலேயே தீர்மானம் போட்டார். பார்ப்பனர்அல்லாதார் மாநாட்டில் தீர்மானம் கொடுத்தார். இந்துக்கள் என்று சொல்லப்படும், அவர் இந்துக்கள்னு ஒத்துக்கல, காங்கிரஸ்காரர் அந்த தான், இந்துக்கள் என்று சொல்லப்படும் சகல சமூகத்தோருக்கும் சம உரிமை வேண்டும். எது அதில் வேணும்? பிரவேசத்தில் வேண்டும், தொழுகையில் வேண்டும், பூஜையில் வேண்டும் என்று தீர்மானம். அப்போ அர்ச்சகர்கள் என்ற சொல்லை சொல்லலை. முதல் மாநாட்டில் சொன்னார், செங்கல்பட்டு மாநாட்டில், கடவுளை வணங்குபவனுக்கும் வணங்கப்படுபவருக்கும் இடையில், கடவுள்னு கூட சொல்லல அவர், இடையில் தரகரோ வடமொழியோ கூடாது, அவ்வளோதான். எதுக்குடா புரோக்கர்? எங்கள் அப்பங்கிட்ட போய் டூர் போகிறதுக்கு 500 ரூபா வேணும்னு கேட்குறதுக்கு புரோக்கர் வச்சா கேட்போம். உனக்கும் எதற்கும் உன்னடா கேட்குறோம், கோரிக்கையை வைக்கிறோம் நாங்கள். நடுவில் எதுக்கு ஒரு புரோக்கர்? எனக்கு புரோக்கர் வேண்டாம், முதல்ல அர்ச்சகரே வேண்டாம் என்பது அவர் கொள்கை. இருந்தாலும் எங்களுக்கு தெரியுற மாதிரி பேசு. அம்மாக்கிட்ட போய் சொல்லி அம்மா டூர் போகணும், அப்பாக்கிட்ட காசு கேளுன்னா வேறு மொழியில் சொன்னால் சந்தேகம் இல்லை, அம்மா கொடுக்க சொல்கிறாளா அடிக்க சொல்கிறாளான்னு தெரியாது. நீ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை, அதுவும் சொல்வதில்லை. எனவே தரகர் வேண்டாம், தரகர் வரைக்கும் வடமொழி வேண்டாம், அது வேண்டாம். இதை இறுதி வரை சொல்லி கொண்டிருந்தார். தொடக்கத்தில் சொன்னவர் இறுதி வரை இந்த கோரிக்கை தான். அவர் சொல்லுகிற போது கூட இந்த இடத்தில் பார்ப்பன பாம்பை துரத்தி துரத்தி அடித்தோம், எல்லாம் போய் கடைசியாக கருவறைக்குள்ளே போய் நின்றுட்டு இருக்குது. இதை வைக்கம் போராட்டத்தில் அதனுடைய வெற்றி விழாவில் கேரளாவை சேர்ந்த தலைவர் பேசுகிறார். அதுதான் நாயக்கருக்கு இன்னும் வருத்தமாக இருக்கிறது என்று அப்போது சொல்லுகிறார் அவர். எல்லாம் பண்ணணுமே, அந்த இடத்துல போய் ஒன்றை மாட்டிகிட்டு இருக்கான, அங்கேயும் துரத்தணும். அவன் அங்கே அழகாக பேசினான். கேளப்பன் என்ற ஒரு தலைவர், இங்கே இருக்கிற பாப்பானை பற்றி நம்பூதிரி பற்றி பிரச்சனையே இல்லை. இங்கே வர்றான் பாருங்க, இங்கே சாப்பாட்டுக்காக இங்கே வந்தான் பாருங்க, அதுக்கு என்னமோ ஒரு வார்த்தை சொல்கிறான். அந்த தமிழ்நாட்டு பார்ப்பனர் தான் இந்த காரணம், இதுக்கெல்லாம் காரணம்னு அவர் பேசுகிறார்.
எனவே இந்த ஒவ்வொரு நிகழ்விலும் இழிவை துடைப்பது, அடுத்தது மறுக்கப்பட்ட வாய்ப்புகளை பெற்றுத் தருவது. யார் யாருக்கு மறுக்கப்பட்டதோ அவர்களுக்கு. கல்வி மறுக்கப்பட்டது, சரி, அதற்கான முயற்சிகள். வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டது, முயற்சிகள். அது எல்லா இடத்துலையும் தனித்தனியாக ரெண்டு. நம்ம ஒரு அழகாக சுயமரியாதை இயக்க பொன்விழா மாட்டில் ஏவிபி ஆசை தம்பி அவர்கள் பேசுகிற போது ஒன்று சொன்னார், ஏய், மக்கள் ஓட்டு போட்டு தான் நாங்களும் ஆட்சி அமைச்சிருக்கோம், நீயும் ஆட்சி அமைக்கிற, எங்களுக்கு ஒன்றும் மாடு ஓட்டு போடல. ஒருவேளை சீமான் நாளைக்கு போட்டால் தான், அது வரைக்கும் நமக்கு வந்து மக்கள் தான் எல்லாத்துக்கும் ஓட்டு போடுறான். உனக்கும் ஒரு ஓட்டு பச்சை சீட்டில் குத்துனா, எனக்கு மஞ்சள் சிவப்பு சீட்டில் குத்துனான். உனக்குள்ள அதிகாரம் எனக்கு ஏன்டா இல்லாமல் போச்சு, தனியாக உங்கள்கிட்ட ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணுமா என்று அவர் பேசினார். அதைத்தான் இப்போதும் பேசுகிறோம். கல்வியில் பெரியாருடைய போராட்டத்தை சொன்னார். 50இல் நடந்த போராட்டம், அதனால் சட்ட திருத்தம், இந்திய அரசியல் சட்டம் எழுதி ஒரு ஆண்டில், ஒரே ஆண்டில் திருத்தம், முதல் திருத்தம். அதுவும் பெரிய அரசியல் கட்சி இல்லை, இந்தியா பூரா பரவி இருக்கிற கட்சியால் அல்ல, தமிழ்நாட்டில் மட்டும் இயங்கிய கட்சியால். அதுவும் ஒரு பெரிய கட்சி அல்ல, ஒரு சிறிய இயக்கம். அந்த இயக்கம் முன்னெடுத்த போராட்டம், அதை எடுத்த தலைவர் மீது மக்களுக்கு இருந்த நம்பிக்கை, இது ரெண்டு தான் சேர்த்து அந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்தது. அது உறுதியாக நிற்பார்கள், விட்டு கொடுக்க மாட்டார்கள் என்பதுதான் காரணம். நம்ம பெற்றிருக்கோம் அந்த உரிமையை. ஆனால் 51இல் நம்ம கல்வியில் உரிமை எல்லாம் வந்துருச்சு. ஆனால் மத்திய அரசினுடைய கல்வி நிலையங்களில் எப்போது வந்ததென்றால் 2006இல் தான் சட்டமாக்கப்பட்டு 2009 தான் முதல் முதல் சேர்க்க தொடங்கினார்கள். ஏன்டா 58 ஆண்டு காலம்? ஒரே சட்டம் தானே, ஒரே நாடாளுமன்றம் இயற்றிய சட்டம் கல்வி நிலையங்கள் இடஒதுக்கீடு என்று கொடுத்தாகிவிட்டது. அது எங்கிருந்தா என்ன, நீ கொடுக்க வேண்டியது தானே, அது கொடுக்கப்படவில்லை. கல்வியில் இடஒதுக்கீடு இல்லாமல் இருந்தது அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது, மறந்து விடாதீர்கள். கல்வியில் இடஒதுக்கீடு என்பதே பெரியார் இயக்கம் முன்னெடுத்த, பெரியார் மட்டும் நடத்தலை, அப்போதுதான் பெரியாரிடம் விலகி போயிருந்த, பிரிந்து போயிருந்த திமுக போராட்டத்தில் கலந்து கொண்டது. எல்லா கட்சி, காங்கிரஸில் பாதி பேர் கலந்து கொண்டார்கள். அவங்களுக்கெல்லாம் பெரியார் சொன்னால் சரியாக இருக்கும், அவ்வளோதான். நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன், இந்த சமுதாயத்தில் 99 பேர் நம்பிக்கைக்கு எதிரானவர் பெரியார். பெரியார் சமகாலத்து ஒரு தலைவர் இருந்தார். அவர் 99 பேர் நம்பிக்கைக்கு ஆதரவானவர். அதை பரப்புவது மூலம் தான் பெருமை பெற்றுக்கொண்டவர் ராஜாஜி. ராஜாஜி சிலைக்கு மாலை கூட யாரும் போடுறதில்லை, ஆளே காணோம். அவர் பெரிய பெரிய பதவியெல்லாம் இருந்தார். ஆனால் இந்த பெரியாரை பற்றி இப்போதும் எதிரிகள் அக்கறையோடு பேசுகிறார். நம்மளாம் விட்டுருங்க.
என்ன காரணம் என்றால், ராஜாஜி நம் நம்பிக்கைக்கு ஆதரவானார், நலனுக்கு எதிரானவர். பெரியார் நம் நம்பிக்கைக்கு எதிரானவராக இருக்கலாம், நம் நலனுக்கு அவர்தான் பாதுகாவலர். மக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். வேணா அவர் சொல்லிட்டு போட்ட சாமியெல்லாம் செத்தா போயிடுது சாமி போ, அவர் சொல்லிட்டு போட்டு நினைக்கிறவனும் இருப்பான் பக்தன், அப்படி கூட நினைப்பான். ஆனால் அவர் எது சொன்னாலும் நமக்கு நலனுக்காகத்தான் சொல்லுவார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு தலைவரால் எடுக்கப்பட்ட இயக்கம் அது என்னென்ன உரிமைகளுக்கெல்லாம் வந்தது என்பதை விளக்குவதற்கான நேரம் என குறைவாக இருப்பது. அது தோழர்கள்லாம் விரிவாக அதை பேசியிருக்கார்கள். குறிப்பாக இன்னும் நிறைய செய்திகளை இந்திரகுமார் தேரடி அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். அதற்குள்ளே குறுக்கிட்டு நம்ம ரத்னசாமி நிறுத்தி விட்டார் என்பதுதான். ஏன்னா வந்ததை அவங்க நம்ம உள்ளூர் தானே, எப்போ வேணாலும் போய் பேசிக்கலாம். நாளைக்கு கூட திருப்பி ஒரு கூட்டம் போட்டு பேசலாம். அவர்களை ஒவ்வொரு முறையும் அழைத்து வரப்போவதில்லை. எனவே சுயமரியாதை இயக்கம் என்பது யாருக்கும் எதிரானதாக இல்லை. எல்லோரும் சமமாக வாழ வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டது. ஆனால் இந்த நாட்டில் நமது மதம் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்து மதம் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுப்பதில்லை. அது யார் அந்த மதம் இருந்தால் நமக்கு மட்டும் முழுமையான வாய்ப்பு இருக்கும், உயர்வு இருக்கும் என்று கருதுபவர்கள் அதை சாக விடாமல் காப்பாற்றி கொண்டே இருக்கிறார்கள். அவனுக்கு நோக்கமெல்லாம் மத நம்பிக்கையால் அல்ல. அந்த மத நம்பிக்கை போயிடுச்சுன்னா நம்மளை மதிக்க மாட்டான், ஐயர் அவன் மதிப்பான். இப்போ போனால் சாமி சாமிங்கிறான், நாளைக்கு அந்த மரியாதை இருக்காது என்று அவர்களுக்கு தெரியும். அங்கே இலங்கையில் ஈழத்தில் தோழர்கள் சொல்லுவார்கள், அங்கெல்லாம் ஐயருக்கு இந்த மாதிரி மரியாதைலாம் எங்கள் ஊரில் கிடையாதுங்க. அவர் பூஜை பண்ணுறவர், அவங்களுக்கு பேருந்துகளில் தனி இடம் இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு 2 இடம் போட்டு வச்சுருங்கல்ல, பேருந்துகள்லாம் 2 இடம் இருக்கும். அதை போல் அங்கு குருமார்களுக்குன்னு இடம் ஒதுக்கி இருப்பானாம், மத குருக்கள்னு. அதில் அவர் உட்காருவார். அது ஒரு பெருமை மட்டும்தான் அவருக்கு உண்டு. அது ஒரே ஒரு வாய்ப்பு தான் வழங்கப்பட்டிருக்கு. மற்ற ஒன்றும் அங்கே ஐயரெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே சைவன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அது மோசமான கூட்டம் இவங்களோட பாப்பானோட. எனவே இப்படி யாரெல்லாம் உயர்வு, பெரியார் பார்ப்பனர்களை குடியரசு ஏடு தொடங்கி ஒரு 3 மாதத்தில் 5ஆம் மாதம் தொடங்கினார். 8ஆம் மாதத்தில் ஒன்று நவரத்னம்னு எழுதுகிறார். அதில் ஒன்று சொல்லுகிறார், ஜாதி செருக்கு என்பது அப்போ பிராமணர்னு சொல்லிட்டு இருந்தார். 25 வருஷம்லாம் 26 தான் பார்ப்பனர்னு சொல்ல ஆரம்பித்தார். பிராமணர்களுக்கு மட்டும் இருப்பதாக கருதுவது பிசகு, அது பிராமணர் அல்லாதாரில் பலரிடம், ஏன் பஞ்சமர் என்று சொல்பவரில் பலரிடமும் இருக்க காண்கிறோம். ஆனால் அவற்றுக்கெல்லாம் ஊற்றுக்கண் பிராமணர்கள் தான் அப்படின்னு அதில் எழுதியிருப்பார். பாப்பாங்கிறதா ஜாதியில் மட்டும் இல்லை, அந்த சிந்தனையை நம் மூளையிலெல்லாம் ஏற்றி வைத்திருக்கிறார்.
பார்ப்பனர் அல்லாதார் மூலையில் ஏற்றி வைத்திருக்கிறான். இவன் நினச்சிக்கிறான் தன்னை பெரிய ஜாதி நினச்சிக்கிறான். ஐயா அங்கே போகிறப்ப தான் கோயிலுக்கு போகிறப்ப இந்துக்களே ஓடு வாருங்கள்னு கூப்பிடுவான்ல, கோயிலுக்கு போனால் சூத்திரர்களே வெளியே நில்லுங்கள்னு சொல்கிறப்ப தான் தெரியும். அது வரைக்கும் இவனுக்கு தெரியாது. எனவே தான் நம்முடைய இந்த மதத்தை காப்பாற்றுவது என்பவர் இவங்க தான் சுதந்திரம் வாங்கிறதுக்கு போராடணும்னு சொல்லிக்கிறான். ஆங்கிலேயன் இருந்தால் அனைத்தையும் சமமாக்கி விடுவான். அவன் சுரண்டிட்டு போனால் போயிட்டு போகிறான். வடக்குத்தையும் சுரண்டிட்டு போகிறான், அவன் சுரண்டிட்டு போகிறான். நம்ம தமிழர் தலைவர்கள் அப்படி தான் நினைத்தார். நீதி கட்சியும் அப்படி நினைத்தது, பெரியாரும் நினைத்தார். நீ நாங்கள்லாம் முழுமையான மனிதராகவே தயவு செஞ்சு இருந்துட்டு போயா, நீ போகாதையா, நீ இவது துரோகிகள்மா, விடுதலைக்கு எதிராக இருந்தார்கள்மா, டே உன்னை விட அவன் பரவாயில்றான்னு அவர் சொன்னார். அவ்வளோதான். பெரியாரை பேசினார்கள். வந்து போய் ஆங்கிலேயன் காலை நக்கறேன்னா, டே அவனாவது பூட் சாக்ஸ் போட்டு சுத்தமாக வச்சுருக்கிறான், அதை நக்குனா கூட தப்பு இல்லை, நீ கண்ட கசமான பாப்பாங்கால் நக்கிட்டு இருக்கிற அதை நக்கினா பரவாயில்ல இல்லை என்று அவர் சொல்ல மறுப்பார். அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார். ஆமாடா நீ இதுக்கு என்னங்கிற, நீ நேரு 5 லட்சம் கொடுத்து விட்டார், வாங்கிட்டு தான் பெரியார் காங்கிரஸ் ஆதரிக்கிறான் அப்படின்னு பேசினான். பெரியார் சொன்னார், தெரியுதில்ல காசு வாங்கன்னு, நீ 6 லட்சத்தை எடுத்து வர வேண்டியதாண்டா, அங்கேருந்து ஏன்டா கத்திக்கிட்டு இருக்கிற? இவ்வளோதான் பெரியார் சொன்னது. நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்கிற அங்கேருந்து? நான் தான் காசு வாங்க தெரிஞ்சு போச்சுல, கொண்டு வா, 6 கொண்டு வா, 5 ரிட்டர்ன் பண்ணிட்டு நான் உனக்கு ஆதரிக்கிறேன், என்ன போச்சு இதில்? அவரெல்லாம் விளக்கம் சொல்லி கொண்டிருந்ததெல்லாம் இல்லை. நீ என்னமோ சொல்லிட்டு நான் செய்வதை செய்து கொண்டிருப்பேன், நான் நேர்மையானவன் என்பதை மக்கள் புரிந்து கொண்டால் போதும். புரிஞ்சுக்கிட்டாங்க, அப்படி அவர் சொன்னதில்லை, போதும், நான் சொன்னது சரியாக இருக்கும் என்று எனக்கு பெரியார் சொன்னது தான். அதை மட்டும் சொல்லித்தான் முடித்து கொள்ள வேண்டும். எனக்கு சுதந்திர நினைப்பு, சுதந்திர சிந்தனை, சுதந்திர அனுபவம் உண்டு. அதை வைத்துக்கொண்டு இந்த நாட்டு நலமாக இருப்பதற்கு என்ன வேணும் என்பதை கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கிறேன். எனக்கு இருப்பதைப் போல உங்களுக்கு சுதந்திரமான சிந்தனை, சுதந்திரமான அனுபவம், சுதந்திரமான அறிவு உங்களுக்கு இருக்கும். அதை பயன்படுத்தி நான் சொல்வது சரியென்று பட்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறு பட்டால் விட்டுவிடுங்கள், அவ்வளவுதான். யாராவது ஒரு தலைவன் ஆரம்பிக்கிறப்ப கூட்டத்தை ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு இறுதியிலும் சொல்லாமல் எப்போதும் பெரியார் கூட்டம் முடித்ததில்லை. தொடக்கத்திலும் சொல்லுவார். தொடக்கத்தில் எது சொல்லுவான்னா, நான் சொல்வதை அப்படி ஏற்றுக்கொள்ளுகின்ற வற்புறுத்த வரவில்லை, உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து தான் பேசுகிறேன், எனவே என்னை பேசக்கூடாது என்கிற சுதந்திரம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு ஆரம்பிப்பார். ஆனால் கடைசியாக சொல்லுவார், நான் சொன்னதில் சரியென்று பட்டதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை நடைமுறைப்படுத்துங்கள். பல பேர் எல்லாம் கேட்பான், எல்லாம் நியாயந்தாங்க, ஆனால் எங்கள் வீட்டிலிங்கம்பான், எங்கள் தெருவிலம்மா, என் ஜாதிக்காரம்பான், இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி ஏமாத்துறவன் நிறைய பேர் இருப்பான். அதற்கு அழகாக பெரியார் சொன்னார், சிந்திக்காத மடையனுக்கும் சிந்தித்தது சரியென்று தெரிந்து நடைமுறைப்படுத்த அறிவாளிக்கும் வித்தியாசமே இல்லை, ரெண்டும் ஒன்று தான். இவனுக்கு தெரியல, அறிவு இல்லை, சிந்திக்கவே இல்லை. உனக்கு அறிவு இருக்குது, சிந்திச்சிட்டல்ல, அதை நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால். எனவே நாங்கள் பேசுகிறோம், எங்களை போன்ற இயக்கவாதிகள் ஏராளம் உங்களிடம் பேசுவார்கள், உங்களுக்கு பல செய்திகள் சரி என்று படும்.
அதை நடைமுறைப்படுத்த உங்களால் முடியாமல் இருக்கலாம், ஆனால் நடைமுறைப்படுத்துகிற தோழர்களுக்கு உதவியாக இருக்க முடியும், அவர்களுக்கு துணையாக நிற்க முடியும், அவர்கள் நியாயத்தை பேச முடியும் உங்களால். அதுதான் நாங்கள் வைக்கிற வேண்டுகோள். ஆனால் அதிகமாக பேசி காவல்துறைக்கு பாவம் தொல்லை கொடுக்க வேண்டாம் அவங்களுக்கு நாளைக்கு. எனவே நான் கேட்டுக்கொள்வது, சுயமரியாதை இயக்கம் என்பது நீயும் ஓர் மனிதன், அவனும் ஓர் மனிதன், அவனுக்குள்ள உரிமை உனக்கேன் இல்லை என்று சிந்தித்துப்பார். அவனும் மனிதன்தான், மானுட பிறவிதான், பெண்ணை நானும் மானுட பிறவிதான், ஆனான அவனுக்குள்ள உரிமை எனக்கேன் இல்லை என்று கேட்பது சுயமரியாதை. நீ முதலை போட்டாய், நான் உழைப்பை செலுத்தினேன், உற்பத்தியை கொண்டு வந்தோம், அவன் உனக்குள்ள பங்கு எனக்கேன் இல்லை என்று கேட்பது சுயமரியாதை. இவ்வளோதான் சுயமரியாதைக்கு பெரியார் கொடுத்த விளக்கம். அதுதான் சுயமரியாதை. இப்போ நாம் ஏன் இந்த உரிமை, உங்களுடைய கொள்கையை சுருக்கமாக சொல்லுங்கள் என்று பெரியாரிடம் கேட்டார்கள். மனிதநேயம், வளர்ச்சி பாதையில் மனிதநேயம், இவ்வளோதான் பெரியார் சொன்னது. எனக்கு மனிதாபிமானம் தாயா கொள்கை. மனிதாபிமானம் வெறும் மனிதாபிமானம் அல்ல, வளர்ச்சி போக்கில் இருக்க வேண்டும், அறிவியல் பூர்வமாக வளர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். அந்த மனிதாபிமானம் தான் எங்களுக்கு வேணும். அதனால தான் வெளிநாடுகளெல்லாம் நாத்திகர்கள் தங்களை ஹியூமனிஸ்ட் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். மாந்த நேயம் உள்ளவர்கள் என்று அழைத்துக் கொள்பவர்கள் நாத்திகர்கள் தான். எனவே அந்த இயக்கத்தை கடந்து 100 ஆண்டு கடந்திருக்கிறது. தொடங்கி வைத்தவர் இல்லாமல் போயிருக்கலாம், ஆனால் சிந்தனைகள் இன்னும் பரவி அப்படியே இருக்குது நிலையில். தொடங்கி வைத்தவர் இல்லாமல் இருக்கலாம், அதன் தேவை அதை விட அதிகமாக இருக்கிறது. சிந்தனை இருக்கிறது, அந்த சிந்தனையின் தேவை இருக்கிறது. நான் பல இடங்களில் சொல்வேன், பெரியார் இன்னும் தேவைப்படுகிறார் என்று சொல்வதே நாம் இன்னும் மாறவே இல்லை என்பதை குறிக்கிற சொல் தான். நியாயமாக இருந்தால் அவர் சொன்ன போய் மாறி இருக்கணும். லெனின் சில காலம் பண்ணார், புரட்சி ஏற்படுத்தி ஆட்சி மாற்றம் கொண்டு வர முடிந்ததல்லவா? நீ இத்தனை காலம் ஆகியும் பெரியார் தேவைப்படுன்னு சொல்லிகிட்டே இருந்தால் நாம் இன்னும் மாறாமலே இருக்கிறோம், அல்லது மாறுவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறோம். அதை பெரியார் சிந்தனைகள் என்பது சமூகத்தின் சமத்துவத்திற்காக வந்தது. அந்த சமத்துவத்தை பேணுவோம், சமத்துவத்துக்கு எதிரானவர்களை நாம் புறக்கணிப்போம் என்பதுதான் செய்தி. ஏன்னா அவரை பற்றி பல சொல்லுகிற போது கூட எவ்வளவு காலத்தில் உடைத்தார், நான் அதை சொல்லணும்னு நினச்சிட்டு இருப்பேன், பல இடங்கள் மறந்து விடுவேன். அதை சொல்லிடுறேன். எப்படி பெரியார் நமக்காக இருந்தார் என்பதை எண்ணி பார்த்தால் நமக்கு ஒரு வியப்பாக இருக்கும். அவருக்கு நடந்து கொண்ட கூட்டங்கள்லாம் இறுதி காலத்தில் உடல் சரியில்லைன்னா முடியல, எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவோம். 90வது வயதில் அவர் கலந்து கொண்ட கூட்டம் 180 நாள் கூட்டங்களுக்கு போயிருக்கார். 90வது ஆண்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டே இருந்திருக்கிறார். 91வது வயதில் 150 கூட்டங்கள், 93வது வயதில் 249 நாள் கூட்டத்துக்கு போயிருக்கார் அவர். 93வது வயதில், 94வது வயதில் 229 நாள் கூட்டத்துக்கு போயிருக்கார்.
கடைசியாக 95ஆம் ஆண்டில் 98 நாள் தான் வாழ்ந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவர் கலந்து கொண்ட கூட்டம் 42 கூட்டங்களில் அந்த ஆண்டு போயிருக்கார். அவர் உடல்நலம் கெட்டு அவர் இறந்து போகிறார். பிறந்த நாளிலிருந்து கணக்கு நான் சொல்கிறது, அவர் வயது செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் அந்த நாட்களில் அவ்வளோ நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கிறார். அவர் எதை பற்றி என் தோழரிடம் கூட ஒரு செய்தியை நான் அனுப்பி வைத்தேன். ஒரு ஊரில் 82 வயசு வர்றார், ஒரு ஊர் சிதம்பரத்துக்கு வர்றார், கூட்டத்தில் பேசுகிறார். பெரியார் சொல்லுகிறார், நான் எனக்கு 4 நாளாக உடம்பு சரியில்லை, காய்ச்சல், அப்படியே எனக்கு கிறுகிறுப்பாக இருக்கிறது, எனக்கு மயக்கமாக இருக்கிறது, என்னால் அதிகம் பேச முடியாது. இந்த தலைவர் வேறு இங்கே பேசுங்கன்ட்டார், திருமணத்துக்கு வந்து அப்படியே ஒரு கூட்டத்தில் பேசிட்டு போங்கங்கிறாரு. சரி, என்னால் முடிந்தது 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ தான் பேச முடியும், நீங்கள் வருத்தப்பட்டுக்காதீங்கன்னு ஆரம்பிக்கிறார். இத்தனையெல்லாம் சொல்லிவிட்டு 4 நாள் தூக்கம் இல்லை, உடம்பு சரியில்லை, காய்ச்சலாக இருக்குது, மயக்கம் இருக்குது, ஆனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம். நேற்று தேவக்கோட்டையில் பேசுகிற மாதிரி 4.5 மணி நேரம் பேசணும்னு எதிர்பார்க்காதீங்க. அப்படிப்பட்டவராக அவர் இன்னைக்கு புதுசாக கூட நீங்கள் இதில் இங்கிலாந்தில் பேசிய கூட்டத்தில் முதல்வர் சொல்லியிருக்கிறார். 2 செய்தியை முதல்வர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. தேதியை சொல்லி அவர் பதிவு பண்ணுறார். 14/2/1937 ஆண்டு நாள் ஒரு தேதியை சொல்கிறார், 14/2/1937. ஒரே நாளில் 17 இடங்களில் பெரியார் பேசியிருக்கிறார். அதற்கான பதிவுகள் இருக்கிறது. 16/2/1962, அப்போ 82 83 வயதில் அவர் ஒரே நாளில் 19 கூட்டங்களில் பேசியிருக்கிறார். இந்த முதல்வர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பேசிய பேச்சில் இதை குறிப்பிடுகிறார். இப்போ என்ன அக்கறை அவருக்கு? சொல்லிவிட வேண்டும், மக்களிடம் சொல்லிவிட வேண்டும், அவங்க பின்னால் நிச்சயம் பின்பற்றுவாங்க என்ற எண்ணிக்கை தான், அந்த நம்பிக்கை தான். நம்பிக்கை என்பது அவருக்காக இல்லை, அவர் பதவிக்காக இல்லை, பதவி விட்டுட்டு தான் போனார் காங்கிரஸுக்கு. அவர் நீங்கள் ஈரோடு சேர்மனாக இருந்த பதவி உட்பட பல பதவிகளை விட்டு விட்டு போனார். கட்சி விட்டு வெளியே வர்றப்போ இருந்த 6 ஆண்டும் 3 ஆண்டுகள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர், 3 ஆண்டு பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர் பதவியை விட்டுட்டு தான் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தார். பதவி தேடி போகிற காலத்தில் பதவிகளை துறந்து விட்டு இயக்கத்துக்கு போனவர், கட்சியை விட்டு வெளியே வந்தவர். அந்த நோக்கம் அல்ல. இப்படி அரிதாக சிலர் கிடைப்பார்கள் வரலாற்றில். அரிதாக கிடைத்த மனிதரை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்வோம் என்பது, அவருடைய சிந்தனையை நடைமுறைப்படுத்துவோம் என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.